தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற ஜெய்பீம் பத்மநாதன் அவர்களே, இதனை முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற ஸ்ரீ பாஸ்கரன், பெல் மு ரவி, அம்பேத் அரசு, வீர ராஜேந்திரன், M Vijayan, G Kathiravan, K Baby, G Kanniyappan, R Rajan, Priyavardhini ஆகிய தோழர்களே, அனைவரையும் வரவேற்று சிறப்பித்திருக்கிற பேரவையின் வேலூர் மாவட்ட தலைவர் த பால்ராஜ் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கிற கட்சியின் துணை பொதுச் செயலாளர் தம்பி ஆற்றல் அரசு அவர்களே, எனக்கு முன்னர் இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கிற ஊடகவியலாளர் அன்பு இளவல் முக்தார் அவர்களே, மற்றும் பேரவையை சார்ந்த மலைச்சாமி, பாவாணன், புதியவன், பேராசிரியர் தமிழ்குமரன் ஆகிய முன்னணி தலைவர்களே, வேலூர் ராணிப்பேட்டை மத்திய மாவட்ட செயலாளர் ரமேஷ் கர்ணா அவர்களே, மேற்கு மாவட்ட செயலாளர் பிரபு என்கிற பிரபாகரன் அவர்களே, கிழக்கு மாவட்ட செயலாளர் இளையநிலா அவர்களே, சோ தமிழ் குண்டா என்கிற சார்லஸ், வழக்குரைஞர் ரத்தின நற்குமரன், கௌதமன், வெற்றிவளவன், நல்லூர் சம்பத், விஷாரம் சசிகுமார், மாந்தாங்கல் ராஜா, ஜே பாலாஜி, நரேஷ், சிறுத்தை சின்னையன், ராஜசேகர், து ராஜன் ஆகிய தோழர்களே, வேலூர் மாவட்டத்தை சார்ந்த முன்னணி பொறுப்பாளர்கள் வேலூர் பிலிப், கோட்டி என்கிற கோவேந்தன், வழக்குரைஞர் மா சுதாகரன், வழக்குரைஞர் சிவ செல்லப்பாண்டியன், வழக்குரைஞர் சஜின்குமார், இளங்கோ, அமலா ரீகன், விஜயசாரதி, வையாபுரி ஆகிய தோழர்களே, பேரவையின் வேலூர் மாவட்ட நிர்வாகிகளே, ராணிப்பேட்டை நிர்வாகிகளே, அரப்பாக்கம் முகாம் பொறுப்பாளர்கள் பிரபு, சிவக்குமார், ராஜேஷ், பாண்டியன், ராஜசேகரன், விக்னேஸ்வரன், ராஜசேகர், இன்னொரு ராஜசேகர், மாயமன்னன், முத்து மு குமாரர், ரேகா பாலமுரளி, கு பாலமுரளி, சி செல்வம் உள்ளிட்ட இயக்கத்தின் பேரவையின் முன்னோடிகளே, அண்ணன் மருத்துவர் வேலூர் ஞானசேகரன் அவர்களே, மற்றும் அண்ணன் அரப்பாக்கம் ராஜா அவர்களின் குடும்பத்தை சார்ந்த உற்றார் உறவினர்களே, திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பதினோரு மணிக்கு மண்டல செயற்குழு கூட்டம். அதனை முடித்துக் கொண்டு நான் இன்று மாலை சென்னையிலே நடைபெறவிருக்கிற முதலமைச்சர் தலைமையிலான பேரணியிலும் பங்கேற்க வேண்டும். பகல்காம் பயங்கரவாத தாக்குதலை கண்டித்து இந்திய ராணுவம் மேற்கொண்டு வருகிற ராணுவ நடவடிக்கைக்கு ஆதரவளிக்கக்கூடிய ஒரு பேரணியை நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். இந்தியாவிலேயே வேறு எந்த மாநிலமும் இப்படி ஒரு ஆதரவு பேரணியை அறிவிக்கவில்லை. நம்முடைய முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். ஆகவே அவரோடு அந்த பேரணியில் பங்கேற்க சென்னைக்கும் விரைந்து செல்ல வேண்டும் என்கிற ஒரு சூழலில் உங்கள் முன்னால் நான் இருக்கிறேன். அரப்பாக்கம் ராஜா அவர்கள் வந்ததும் சொன்னார், ஐந்து நிமிடம் அல்லது பத்து நிமிடம் உங்களை விட்டு விடுகிறேன் என்று சொன்னார். சென்னைக்கு வந்து தேதி கேட்ட போதே நீண்ட நேரம் எடுத்துக்கொள்ள மாட்டோம், வந்ததும் உங்களை அனுப்பி வைக்கிறோம் என்று உறுதியளித்தார். நாளைக்கு நடைபெறுவதாக இருந்த நிகழ்ச்சியை இன்றைக்கு ஒரு நாள் முன்னதாக தள்ளி முன் தள்ளி வைத்திருக்கிறோம். முதலில் அவருக்கு பதினோராம் தேதி தான் ஒதுக்கப்பட்டது. ஆனால் அதே தேதியில் திருச்சிராப்பள்ளியிலே ஒரு இஸ்லாமிய கலை இலக்கிய பேரவை நடத்துகிற மாநாட்டில் நான் காலையில் பங்கேற்க வேண்டும். மாலையில் மாமல்லபுரத்திலே அண்ணன் பஷீர் அகமது அவர்களின் இல்ல திருமண நிகழ்விலும் பங்கேற்க வேண்டும் என்கிற ஒரு நெருக்கடி ஏற்பட்டதால் அண்ணன் ராஜா அவர்களை சென்னைக்கு அழைத்து அவரை கேட்டுக்கொண்டோம், வேண்டுகோள் விடுத்தோம், உங்கள் நிகழ்ச்சியை ஒரு நாள் முன்னர் தள்ளி வையுங்கள் என்று. துண்டறிக்கைகள் ஐயாயிரம் துண்டறிக்கைகள் அழைப்புதல்கள் எல்லாம் அச்சிட்டு நான் கொடுத்து விட்டேன், எல்லாருக்கும் போய் சேர்ந்து விட்டது. பௌத்த முறைப்படி இந்த இல்லத்தை திறப்பதால் பௌத்த பிக்குகளுக்கும் நாளை குறித்து அவர்களுக்கு அவர்களின் ஒப்புதலை பெற்றுவிட்டேன் என்று சற்று தயக்கம் காட்டினார். இருந்தாலும் எனக்காக நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கு இணங்க ஒரு நாள் முன்னதாக இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனக்கு அறிமுகமான நாளிலிருந்து அரப்பாக்கம் ராஜா அவர்கள் இந்த இயக்கத்தின் மீதும் தலைமையின் மீதும் ஒரு தீவிரமான பற்று கொண்டவராக, இயக்கம் எடுக்கிற முடிவுகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பு நல்ல நல்கக்கூடியவராக, அரசு ஊழியர்களாக இருப்பவர்கள் இந்த கட்சி வளர்வதற்கு மாதம் ஏதேனும் லெவி செலுத்துங்கள் என்று நான் விடுத்த வேண்டுகோளை ஏற்று முதல் நபராக தன்னுடைய பெயரை பதிவு செய்து தொடர்ந்து இன்னும் மாதம் ஐயாயிரம் ரூபாய் லெவி வழங்கி கொண்டிருப்பவர் அரப்பாக்கம் ராஜா அவர்கள். கட்சியில் இருக்கிற முன்னணி பொறுப்பாளர்கள் கூட யாரும் அதை பொருட்டாக எடுத்துக் கொள்ளவில்லை. ஆயிரம் ரூபாய் அல்லது இரண்டாயிரம் ரூபாய் கட்சிக்கு ஒரு நபர் ஐநூறு ரூபாய் கூட பரவாயில்லை லெவி செலுத்தினால் ஒரு நாளைக்கு எவ்வளவோ செலவு தலைமையகத்திலிருந்து. கட்சி தலைவர் என்கிற முறையில் என்னை தேடி வருகிற பொதுமக்கள், ஏழை எளிய மக்கள், பள்ளி கட்டணம், கல்வி கட்டணம், மருத்துவ செலவு, கோவில் திருவிழா செலவு என்றெல்லாம் தேடி வருகிறார்கள். அது மட்டுமில்லாமல் கட்சியின் செயல் திட்டங்களுக்கான செலவு. எனவே ஆளுக்கு நூறு, இருநூறு, ஐநூறு, ஆயிரமோ லெவியாய் மாதந்தோறும் செலுத்துங்கள் என்று நான் பல செயற்குழு கூட்டங்களிலே வலியுறுத்தி சொல்லியிருக்கிறேன். ஆனால் அதை ஏற்றுக்கொண்டு அதற்கு ஏற்ப மனமுவந்து கட்சிக்கு நிதி வழங்கக்கூடிய ஒன்று ரெண்டு பேர்களில் அவரும் ஒருவர் என்பதை இந்த நேரத்தில் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இப்போது கூட உங்கள் முன்னால் தாய்மண் அறக்கட்டளைக்கு ஒரு லட்சம் ரூபாய் காசோலை வழங்கியிருக்கிறார். ஒரு மாதத்தில் இருபது நிகழ்ச்சிகளுக்கு மேல் நான் இல்லத்திறப்பு, திருமண நிகழ்ச்சி, காதணி விழா, இப்படி குடும்ப நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறேன். யாரிடத்திலும் நான் என் செலவுக்கு கூட ஏதாவது நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும் என்று கேட்டதே இல்லை. இந்த இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துல பத்து பேரோடு நான் இரண்டு மூன்று வண்டிகளில் பயணம் செய்கிறேன். அவ்வளவு பேருக்கும் உணவு, வண்டிக்கு டீசல், அடிக்கடி அதிகம் விமானத்திலே பயணம் செய்யக்கூடிய நபர் நானாகத்தான் இருப்பேன் என்று கருதுகிறேன். மாதத்திலே இருபது நாள் நான் பிளைட்ல ஏறி இறங்குறேன். அதற்கெல்லாம் கடைசி நேரத்திலே கடைசி நேரத்திலே விமானத்தை புக் செய்கிற போது அதனுடைய ரேட் ரொம்ப பல மடங்கு உயர்ந்துவிடும். மூவாயிரம் ரூபாய் இருக்கிற டிக்கெட் திடீர்னு பதினஞ்சாயிரம் ரூபாய், பதினெட்டாயிரம் ரூபாய் போயிடும். ஒரு திருமணத்துல தென்கனி கோட்டையில் ஒரு திருமணத்துல கலந்துக்கணும், அவ்வளவுதான். அங்க போய் ஒரு பத்து நிமிஷத்து வேலை. அதுக்காக பதினொன்று நாற்பது சென்னையில விமானம் பிடிச்சு பெங்களூர்ல போய் இறங்கும் போது மணி ஒன்று. அங்கிருந்து பை ரோடே பயணம் பண்ணி ஒசூர் வந்து ஒசூர்ல இருந்து தென்கனிக்கோட்டை போய் சேரும்போது மூணே முக்கால் ஆயிடுச்சு.
அந்த நேரத்தில் ஒரு ஐம்பது நூறு பேர் அந்த இடத்துல காத்திருந்தாங்க. அவங்களெல்லாம் பார்த்து நான் படுக்கிறது நாலரை நாலே முக்கால் ஆகி போச்சு. ஏழு மணிக்கே வந்து கதவை டமால் டமால் தட்டுறாங்க. அவங்களுக்கு ஏழு மணிங்கிறது நல்லா விடிஞ்ச நேரம். நான் அப்பதான் படுத்தேன், அஞ்சு மணிக்கு தான் படுத்தேன். அவங்களுக்காக உடனே எழுந்து உடனே நான் ரெடியாகி ஒரு நூறு இரநூறு பேரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த திருமணத்துக்கு போய் அஞ்சு நிமிஷம் கூட இல்லை மேடையில் திருமண நிகழ்ச்சியை போட்டு நசுக்கி ஒரு திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்கிறதுக்காக எவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறோங்கிறதுக்காக சொல்றேன். சென்னையிலிருந்து பெங்களூர், பெங்களூர்ல இருந்து தென்கனிக்கோட்டை, தென்கனிக்கோட்டையிலிருந்து அதுக்கு பிறகு நான் ஒசூர் வந்து, ஒசூர்ல இருந்து கிருஷ்ணகிரி வந்து, கிருஷ்ணகிரியிலிருந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்காக ராத்திரி பத்து மணிக்கு வந்து ஒரு மணி வரலும் விசிட்டர்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் படுக்கிறேன். பன்னெண்டு பன்னெண்டரைக்கெல்லாம் வந்துட்டாங்க விசிட்டர்ஸ் தங்கியிருக்கிற இடத்துல இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்காக. இப்படி அலைகிற போது அதற்கான போக்குவரத்து செலவு, தங்குகிற செலவு, சாப்பாட்டு செலவு, இதெல்லாம் என்ன செய்வார் திருமாவளவன் என்று யாரும் நினைத்து பார்ப்பதில்லை, யாரிடமும் நாம் கேட்பதும் இல்லை. ரூம் ரூம் போடுறாங்க மாவட்ட செயலாளர்கள், அவ்வளவுதான். அரப்பாக்கம் ராஜா அவர்கள் அதையெல்லாம் உணர்ந்து ஒரு கட்சியை நடத்துவது என்பது லட்சக்கணக்கான குடும்பங்களை நடத்துவது போல, ஒரு குடும்பத்தை நடத்துறது எவ்வளவு சிரமம், லட்சக்கணக்கான குடும்பங்களை நடத்துவது போல வருஷத்துல மூணு நாலு பேரணி அல்லது மாநாடு அல்லது கருத்தரங்கம் அல்லது விருதுகள் வழங்கும் விழா அல்லது போராட்டங்கள். திடீர் இப்ப பதிமூணாம் தேதி கூட புதுக்கோட்டையில வடகாடு சாதி வெறி ஆட்டத்தை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டம். இப்ப மண்டல செயற்குழு போற டூர். இந்த மாதிரியான பொது வாழ்க்கையில் ஈடுபடக்கூடிய ஒரு இயக்கத்திற்கு அல்லது ஒரு தலைமைக்கு என்ன வகையான நெருக்கடிகள் இருக்கும் என்பதை உணர்ந்து கொண்டு அதற்கு ஒத்துழைக்கக்கூடிய நல்ல உள்ளம் கொண்டவர்கள் என்கிற பட்டியலில் முதலிடத்திலே இருக்கிற அரப்பாக்கம் ராஜா அவர்களின் குடும்ப நிகழ்ச்சியிலே பங்கேற்பதில் எனக்கு மகிழ்ச்சி. அவர் நான் தேதியை மாத்திரமே ஒரு மாதிரி முகமெல்லாம் அவருக்கு ஆயிடுச்சு. அவரால் இதை ஏற்றுக்கவே முடியல. எனக்கு வந்து தனிப்பட்ட முறையில என்னுடைய நிகழ்ச்சிக்குன்னு நான் எங்கேயும் போகல. என்னுடைய குடும்ப நிகழ்ச்சி அல்லது என்னுடைய சொந்தக்காரங்களை பார்க்க போறேன், எங்க அம்மாவை பார்க்க போறேன், எங்க அண்ணனை பார்க்க போறேன், என் தம்பியை பார்க்க போறேன், அல்லது நான் என்னுடைய பர்சனலா நான் வந்து ஒரு கிளப்பில் போய் நான் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ண போறேன், அல்லது நான் பீச்சுக்கு போறேன், அல்லது எங்கேயாவது கொடை ஒரு கொடைக்கானல் போயிட்டு நான் ஒரு மூணு நாள் டூர் அடிச்சுட்டு வர போறேன், அல்லது ஒரு ஸ்டார் ஹோட்டலில் உட்காந்து நான் நண்பர்களோட வந்து டிஃபன் சாப்பிட போறேன் அப்படின்னா எதுவுமே கிடையாது. இருபது மணி நேரம் அல்லது இருபத்தி ரெண்டு மணி நேரம் கட்சிக்காரங்களோட கட்சி நிகழ்ச்சிக்கு தான் போறோம். அந்த மாதிரியான ஒரு சூழலை களத்தில் இருந்து கூட இருந்து பல ஆண்டுகளாக உணர்ந்து அதற்கு ஏற்ப ஒத்துழைக்கக்கூடிய ஒரு இளவல் அரப்பாக்கம் ராஜா அவர்கள் என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அவருடைய இல்லத்தை திறந்து வைத்தது எனக்கு மகிழ்ச்சி. அவரோடு நீண்ட நேரம் இருக்க வேண்டும் என்பதில் மகிழ்ச்சி. ஆனால் பதினோரு மணிக்கு நிகழ்ச்சி, அடுத்து மண்டல செயற்குழு, அதை முடிச்சுட்டு நான் ரெண்டு ரெண்டரை மணி நேரம் பயணம் பண்ணோம். வேலூர்ல இருந்து நீங்க பயணம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை மணி நேரம், எனக்கு கூடுதலா ரெண்டு மணி நேரம் ஆயிரும். ஒரு பதினஞ்சு இடத்துலயாவது மறிப்பாங்க தோழர்கள். வண்டியை மறிச்சு இறங்கு ஏறு இறங்கு ஏறும்பாங்க. சால்வை போடணும், செல்ஃபி எடுக்கணும், மாலை போடணும், எல்லா வேலையும் செஞ்சுதான் என்ன அனுப்புவாங்க. இங்கேருந்து நம்ம சென்னைக்கு நேராக பாயிண்ட் டு பாயிண்ட் போக முடியாது. நான் வந்து டவுன் பஸ் மாதிரி எல்லா இடத்துலையும் நின்று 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 போகணும், ரூட் பஸ் மாதிரி போக முடியாது. அதனால கொஞ்சம் முன்னாலே நான் கிளம்பணும். அரப்பாக்கம் ராஜா அவர்கள் பௌத்தத்தின் மீது தீவிரமான ஈடுபாடு உள்ளவர், ஒரு பௌத்தர். பிக்குகளை அழைத்து வந்து அதை முறைப்படி இன்றைக்கு ஒரு திறப்பு விழாவை நடத்தியிருக்கிறார். அது இல்லாமல் பக்கத்திலே அவரும் சேர்ந்து பல பௌத்த அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து இயக்கங்களெல்லாம் சேர்ந்து ஒரு பௌத்த விகாரை கட்டி கொண்டிருக்கிறார்கள். அந்த விழாவுக்கும் நான் வர வேண்டும். நான் தான் அதற்கு அடிக்கல் நாட்டினேன். அதே போல இந்த விரிஞ்சிபுரம் லட்சுமி ரங்கசாமி கல்வி அறக்கட்டளை, இந்த அறக்கட்டளை நல்ல பணிகளை இந்த பகுதியிலே செய்து வருகிறது. ஏழை எளிய பிள்ளைகளுக்கு ஊக்கமளித்து வருகிறது. அந்த அறக்கட்டளை முன்னெடுக்கிற பல நிகழ்ச்சிகளில் நான் பங்கேற்றிருக்கிறேன். வேலூர் மாவட்டம் எந்த அளவுக்கு அம்பேத்கர் அரசியலால் பக்குவப்பட்டிருக்கிறது, பண்பட்டிருக்கிறது என்பதை விளக்கி சொல்ல தேவையில்லை. தமிழ்நாடு அரசு இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் தலைவர்கள் பெயரை சூட்டும் போது முப்பது முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் அம்பேத்கர் பெயரை எந்த மாவட்டத்துக்கு சூட்ட வேண்டும் என்று அரசு சிந்தித்த உடனேயே வேலூர் அம்பேத்கர் மாவட்டம் என்று முடிவு செய்தது. காஞ்சி மாவட்டத்தையோ அல்லது செங்கல்பட்டு மாவட்டத்தையோ சென்னை மாவட்டத்தையோ நான் பிறந்த அரியலூர் மாவட்டத்தையோ அல்லது மதுரை மாவட்டத்தையோ அது அவர்கள் யோசிக்கவில்லை. அம்பேத்கர் மாவட்டத்தை தமிழ்நாட்டிலே ஒரு மாவட்டத்திற்கு சூட்ட வேண்டும் என்று அவர்கள் அன்றைக்கு கலைஞர் அவர்கள் முடிவெடுத்த போது வேலூர் மாவட்டத்தை தான் அம்பேத்கர் மாவட்டம் என்று முடிவு செய்தார்கள். அந்த அளவுக்கு வேலூர் மாவட்டம் பழைய வட ஆற்காடு மாவட்டம் என்பது அம்பேத்கர் அரசியலால், பௌத்த அரசியலால் பிற மாவட்டங்களை விட பக்குவப்பட்ட ஒரு மண், வேற எங்கும் இல்லாத அளவுக்கு அரசியல் விழிப்புணர்வு உள்ள ஒரு பகுதி. திரும்புகிற திசையெல்லாம் அம்பேத்கருக்கு சிலைகள் உள்ள மாவட்டம் வேலூர் மாவட்டம். ஈரோட்டிலாம் ஒரே ஒரு சிலை தான் இருக்குது. கோவையில ஒரு எஃப்சிஐ ஆபீஸ் மட்டும்தான் இருக்கு. மற்ற இடங்கள்ல மேற்கு மாவட்டங்கள்லாம் சிலையே கிடையாது.
நம்முடைய திட்டம் ஒன்று ஜெய்பீம் டூ பாயிண்ட் ஜீரோன்னு ஒரு அம்பேத்கர் படிப்பகத்தை தமிழ்நாட்டில் ஒரு ஆறாயிரம் கிராமங்கள்ல கட்டி முடிக்கணும்னு ஒரு கனவு திட்டம் இருக்கு. அதை இந்த பகுதியில் ஜெய்பீம் டூ பாயிண்ட் ஜீரோ படிப்பகத்தை நானே கட்டி தருகிறேன் என்கிற உறுதியை தந்திருக்கிறார் அரப்பாக்கம் ராஜா அவர்கள். கட்டி முடிச்சாச்சா? அதான் அன்னைக்கு சொன்னீங்க படிப்பகம் திறக்கணும்னு, ஒண்ணு இப்போ ஒன்னும் சொல்லலையேன்னு பார்த்தேன். ஜெய்பீம் டூ பாயிண்ட் ஜீரோ படிப்பகத்தையும் கட்டி முடித்த அரப்பாக்கம் ராஜா அவர்களை நான் நெஞ்சார பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். நாம் அறிவித்த திட்டத்தில் முதல் ஜெய்பீம் படிப்பகம் இதுவாகத்தான் இருக்கும் என்று நான் கருதுகிறேன் அறிவித்த பிறகு. ஆக வேலூர் மாவட்டம் எல்லாவற்றிலும் முதன்மை வகிக்கிறது அம்பேத்கர் அரசியலை பொறுத்தவரையில. ஜெய் பீம் வேலூர் மாவட்டம் அந்த அளவுக்கு விழிப்புணர்வு அடைந்த ஒரு மாவட்டம். ஆண்டுதோறும் நாக்பூருக்கு செல்லக்கூடியவர்களின் எண்ணிக்கை வேலூர் மாவட்டத்திலிருந்து தான் அதிகம் போகிறார்கள் என்பதும் நாம் அறிந்த உண்மை. ஆகவே இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். முக்தார் அவர்கள் சொன்னார், எல்லோரையும் போல இவர் சராசரியான அரசியல்வாதி அல்ல, அதை தாண்டி ஏதோ அவரிடத்திலே ஒரு ஈர்ப்பு இருக்கிறது, அதனால்தான் எல்லோரும் அவரை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். அந்த வகையிலே நானும் வந்து இந்த நிகழ்விலே பங்கேற்று அவரை வரவேற்கிறேன் என்று சொன்னார். அவரை பற்றி ஒரு பரபரப்பான ஊடகவியலாளர் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். நிறைய சர்ச்சைகளை கிளப்பக்கூடியவர், பலரின் பகைக்கும் அவர் ஆளாகிறார், பலருடைய ஆதரவாளராகவும் அவருக்கு பலருடைய ஆதரவும் அவருக்கு உண்டு. அந்த வகையிலே இந்த இயக்கத்தையும் என்னுடைய தலைமையையும் இந்த இடத்திலே உங்கள் முன்னால் அவர் வாழ்த்தி பேசியது முகஸ்துதிக்கானதாக இல்லை என்பதையும் சொல்லிவிட்டு சொன்னார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடைபெற இருக்கிற சட்டப்பேரவை தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு தீர்மானிக்கிற சக்தியாக இருக்கும். அது எந்த நம்பிக்கையில் சொன்னார் என்றால், நீங்கள் என் மீது காட்டுகிற அந்த அன்பின் அடிப்படையில் தான், அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் மக்கள் திருமாவளவன் தலைமையை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அவர் எடுக்கிற முடிவை மனப்பூர்வமாக வரவேற்கிறார்கள், ஆதரிக்கிறார்கள். ஆகவே அவர் சொல்லுகிறபடி வாக்களிப்பார்கள் என்கிற அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த இடத்திலே அவர் அதை சொன்னார். மற்றபடி நம்ம கையில் ஒன்றும் மந்திரக்கோள் கிடையாது. நான் நிற்கிற இடம் தான், அந்த அணி தான் ஜெயிக்கும். நான் வந்து தனி ஒரு ஆளா நான் திமுக கூட்டணியில் இருக்கிறேன், எனவே திமுக கூட்டணி வெற்றி பெற்றுவிடும் அப்படின்னு நான் வந்து தனி ஒரு ஆளா அதை வெற்றி பெற வைத்து விட முடியாது. நான் அது ஒரு முடிவு எடுக்கிறேன்னா அந்த முடிவு வந்து கட்சியின் முடிவு. கட்சியின் முடிவுன்னு சொன்னா அம்பேத்கர் அரசியலுக்கான ஒரு முடிவு.
ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு அரசியலின் முடிவு. ஆகவே அதை இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களையும் தாண்டி பொதுவான அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் இன்றைக்கு ஆதரிக்கிற சூழல் கனிந்திருக்கிறது என்பதையெல்லாம் ஒரு ஊடகவியலாளர் என்கிற முறையில் உள்வாங்கிக் கொண்டு புரிந்து கொண்டு அந்த அடிப்படையில் இந்த கருத்தை முன்வைத்தார். அதை இந்த இடத்தில் நான் எதற்காக என்டார்ஸ் செய்து பேசுகிறேன் என்று சொன்னால், நான் உங்களிடத்தில் அதையே ஒரு வேண்டுகோளாக வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். என்ன முடிவை அரசியல் களத்திலே நான் எடுத்தாலும் கூட அதற்கு உங்களுடைய நல்லாதரவு என்றென்றும் தேவை. நான் எடுக்கிற முடிவுக்கு தனிப்பட்ட முறையிலே என்னுடைய நலனுக்காகவோ அல்லது என்னை சுற்றியுள்ள ஒரு சிலரின் நலனுக்காகவோ நான் எந்த முடிவையும் எந்த காலத்திலும் எடுத்ததில்லை. மக்களின் நலனுக்காகவும் ஒட்டுமொத்த தேசத்தின் நலனுக்காகவும் தான் இந்த மாதிரியான சில நிலைப்பாடுகளை நான் எடுத்திருக்கிறேன், எடுத்துக்கொண்டும் இருக்கிறேன். இப்போது கூட இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலே போர் நடக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய கருத்து. போர் யாருக்கும் நல்லதல்ல. ஆனாலும் கூட பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு எதிராக இந்திய ராணுவம் ஒரு தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது என்கிற போது அதனை வரவேற்கவும் அதனை ஆதரிக்கவும் நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அதுதான் எத்திக்ஸ். அந்த தேசத்தின் மீது நாம் கொண்டிருக்கிற பற்றுதலுக்கான ஒரு அடையாளம். பாஜக ஆளுகிற கட்சியாக இருக்கலாம், பாஜகவோடு நமக்கு முரண்பாடுகள் இருக்கலாம், அது வேறு. ஆனால் அது எடுக்கிற நடவடிக்கை என்பது டெரரிசத்திற்கு எதிரான ஒரு ஆபரேஷன், ஒரு நடவடிக்கை. டெரரிசம் என்பது எந்த வடிவத்தில் எந்த பெயரில் வந்தாலும் அதை நாம் ஏற்க முடியாது. அதை நாம் கடுமையாக மூர்க்கமாக எதிர்க்க வேண்டும். ஆகவேதான் முதல்வர் அவர்கள் அறிவித்த இந்த பேரணிக்கு முதல் நபராக ஆதரவு தெரிவித்தவன் திருமாவளவன். உடனே நான் நேற்று கிருஷ்ணகிரியில் ஒசூரில் என்று கருதுகிறேன் பத்திரிகையாளர்களை சந்தித்தேன். சந்தித்த உடனே முதலமைச்சர் இப்படி ஒரு பேரணியை அறிவித்திருக்கிறார், அந்த பேரணியில் நான் கலந்து கொள்ள இருக்கிறேன் என்று அறிவித்தேன். இது போலத்தான் தேசத்தின் நலன் கருதி, மக்களின் நலன் கருதி அரசியல் தேர்தல் அரசியல் களத்திலும் நாம் முடிவெடுக்கிறோம். அதில் வேற எந்த நோக்கமும் கிடையாது. எனவே நான் எடுக்கக்கூடிய அந்த முடிவுக்கு, அந்த நிலைப்பாட்டுக்கு என்ன காரணம் என்றால், எந்த நம்பிக்கை என்றால், நீங்கள் அதை ஏற்றுக்கொள்வீர்கள், வரவேற்பீர்கள் என்கிற நம்பிக்கைதான். அதன்படி வரவிருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை பொதுத் தேர்தலில் சனாதன சக்திகள், பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு உண்டு என்று நியாயப்படுத்துகிற சக்திகள், சமூக நீதிக்கு எதிரான சக்திகள், அம்பேத்கர் அரசியலை நீர்த்து போவதற்காக சதித்திட்டம் தீட்டுகிற சக்திகள் தமிழ் மண்ணிலே வேரூன்றி விடக்கூடாது.
அவர்கள் இன்னொரு திராவிட இயக்கத்தின் தோளிலே ஏறி சவாரி செய்ய பார்க்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டுதான் நாம் எச்சரிக்கையாக சில முடிவுகளை எடுக்கிறோம். அந்த முடிவுக்கு உங்களை போன்றவர்களின் நல்லாதரவு என்றைக்கும் தேவை, ஒத்துழைப்பு தேவை என்பதை சுட்டிக்காட்டி அரப்பாக்கம் ராஜா அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் பீம்.